தெக்கோவாவின் வனாந்திரத்துக்கு போக புறப்பட்டார்கள். புறப்பட்டு போகையில் அப்பதான் அவர் சொல்றாரு, கர்த்தரை நம்புங்கள், அவர் நிலைப்படுவீர்கள், அவர் தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள் என்று சொல்லுகிறார். அப்புறம் அடுத்த வசனம் பாருங்க. பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி, இப்போ வந்து அவர் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையின் அடிப்படையிலே ஆலோசனை நடக்குது, எப்படி இந்த யுத்தத்தை ஃபைட் பண்ணலாம். அவர் என்ன சொல்லிட்டாரு, சும்மா நின்று வேடிக்கை பாருங்கன்ட்டார். அப்போ எப்படி இந்த யுத்தத்தை ஃபைட் பண்றது? ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். என்ன சொன்னா, சரி இந்த யுத்தம் வந்து வேற விதமாக ஃபைட் பண்ணணும் நம்ம. இதில் வந்து வாள் எடுத்துக்கிட்டு போகிற ஆளை முன்னால் வைக்கக்கூடாது. ஏன்னா இது வாள்னால ஜெயிக்கிற யுத்தம் கிடையாது, இது மனித பலத்தினால ஜெயிக்கிற யுத்தம் கிடையாது. கர்த்தர் நமக்கு ஜெயத்தை ஏற்கனவே கொடுத்துட்டாரு. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார், இது நம்முடைய யுத்தம் இல்லை. அதனால வாள் வச்சிருக்கிற ஆளுக்கு முக்கியத்துவம் கிடையாது. அவனை பின்னால் போடுன்ட்டான். அவனை பின்ன அவன் ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் தான், வாளை தூக்கிட்டு நீ மார்ச் பண்ணு, அவ்வளோதான். ஆனால் உண்மையாக எப்படி இந்த யுத்தம் ஜெயிக்கப்படும்? முன்னால பாடகர்களை நிறுத்தினான். என்ன பாடுறாங்க அவங்க? அவர் முன்னாலே நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு. ரொம்ப சிம்பிளா முடிக்கிறார் பாருங்க கர்த்தர். இது ஒன்றும் பெரிய காரியமே கிடையாது. நீங்க நினைக்கிறீங்க பெரிய ஐயோ பிரதர் எப்படி இது சால்வ் ஆகும் பிரதர், இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே பிரதர், இதுக்கு என்ன ஒரு தீர்க்கதரிசிட்டு போனால் அவர் ஜெபம் பண்ணி கர்த்தர் பார்த்துக்கார், கர்த்தர் உனக்கு யுத்தம் செய்கிறாராக்கும், கர்த்தருடைய வாக்குத்தத்தத்திற்கு அதில் நில்லாக்கும், நீ ஜெயிப்பியாக்கும் சொல்லி அனுப்புறாரு. என்ன இது அநியாயமா இருக்குது? இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்திருக்கிறேன், கர்த்தர் இந்த யுத்தத்தை உனக்காக செய்வார், நீ போ அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி பண்றது அப்படின்னு நீங்க சொல்லலாம். கர்த்தர் ரொம்ப சிம்பிளா முடிக்கிறாரு. அவ்வளோ பெரிய ஆமி, அவ்வளோ ராஜாக்கள் எல்லாம் ஒன்றா கூடி வந்திருக்கிறான். ஒன்றும் இல்லை, அவன் மத்தியில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் விரோதத்தை உண்டாக்குனா அவன் ஒருத்தனை ஒருத்தன் அடித்து எல்லாம் சா அடிச்சுக்கிட்டு போயிடுறான், அவ்வளோதான். இவங்க என்ன பண்ணாங்க? நின்று வேடிக்கை பார்த்தாங்க. வேடிக்கை பார்த்துட்டு பாட்டு பாடுறாங்க, கர்த்தரை துதியுங்கள் அவர் கிருபை. பாடவும் துதிக்கவும், அவ்வளோதான். இவங்க இவங்க பாட துதிக்க அவன் அடிச்சுக்க எப்படி நடக்குது பாருங்க, வித்தியாசமா நடக்குது. இது இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் பாருங்க. நாம் பாடவும் துதிக்கவும் செய்கிறோம், விரோதிகள் ஒன்றுமில்லாமல் போகிறார்கள். நாம் கர்த்தரை பாடவும் துதிக்கவும் செய்கிறோம், நமக்கு விரோதமாக எழும்புகிற சூழ்நிலைகள் ஒன்றுமில்லாமல் போகிறது. நான் சொல்லுகிறேன், இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, இது கர்த்தருடைய ஆவியினால் ஆகிற காரியம். கர்த்தர் உங்கள் யுத்தங்களை உங்களுக்காக அவர் செய்கிறார் இல்லையா? அப்ப வந்து உங்களுடைய பங்கு என்ன? உங்களுடைய பங்கு இப்ப விசுவாசம் தாங்க. அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு எதிராக ஒரு மனுஷன் நிற்பதில்லைன்னு சொல்லிட்டார். அதை வச்சு நம்ம என்ன பண்றோம்? அதை பற்றி ஒண்ணுமே பண்றது இல்லை. பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள்.